ஹே தன்னானே நானே நானே நன்னா.
நானே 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 நன்னா. நானே நானே நானே.
ஹே தன்னானே நானே நானே நன்னா.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
தண்டபாணி என்று கொண்டாடும் காவடிகள் அங்கமெல்லாம் ஆட்டமே, பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
கரூர் மாவட்டம் கரூர் தாலுகா பக்கமுள்ள பிரேமரே, அதிலே ஆடலுவார் பாலருமே.
நானே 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 நன்னா. ஓ நானே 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 நன்னா.
தண்டபாணி என்று கொண்டாடும் காவடிகள் அங்கமெல்லாம் ஆட்டமே, பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
மொட்டையடித்து கட்டி மோகனராகம் சித்தர்கள் வருவார உன்னை தேடி.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
கூடிய கூட்டத்தில் கும்மியாட்டம் தான் வைத்து கும்பிட்டு நாங்கள் ஆடுவோம். சகோதரை குறித்து நாங்கள் ஆடுவோம்.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
வள்ளியம்மன் காந்தனையை வையகத்தில் நான் வாழ பத்தி விடை கூடுவே, சகோதரே பத்தி விடை கூடுவே.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
திங்கள வெள்ளியும் பொங்கலாபிஷேகம் ஐயனோட சன்னதி, அரளி ஐயனோட சன்னதியில்.
நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
பேரான வருத்தம் பெருமளவு ஐயனே பெருமதனை சொல்ல கேளுங்க. மகாஜனங்கள் அருமதனை வந்து வாருங்கள்.
நானே
ஐயா முருகையா, கால்வழி போக்கும் ஐயா. சண்முக நரியர சரவண வையே உன்முகம் தெரியுதையே ஐயா முருகையா, உள்ளமும் குளிருதையா. பாலின மலைமுழுதும் பள்ளிமலநாதன் பார்க்கவே ஓடி வந்தே ஐயா முருகையா, பாவங்களை போக்கும் ஐயா. தேனிலே முழுதும் தென்மழனி நாதன் தேடியே ஓடி வந்தே ஐயா முருகையா, தேவையை பூர்த்தி செய்வாய். ஆறுமுகம் படைத்த வேல்முருகா உங்களை அடிகிறோம் பாடுகிறேன் வேலையோ ஆதரிக்க நீ வருவாய். கரூர் மாவட்டம் கரூர் காலை பக்கமுள்ள பிரமேமாரே அதிலே ஆடுதுவர் பாலருமே. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் தாலுகா பக்கமுள்ள கொங்கு மக்கள் அதிலே ஆடுதுவர் பாலருமே. பக்கத்தில் புத்தொன்று பத்திரை மரமொன்று மங்கை மறந்திருக்கே அதன் மேலே காலி மறந்திருக்க. தன்னானே நானே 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 நானே.
சொந்தங்கள்.
நானே நன்னா.
மகேஸ்வரி மகேஸ்வரன் விருதாசம்பட்டி கோயில் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. ஒவ்வொரு முறையும் நாங்கள் 1 லட்சம் 2 லட்சம் செலவு பண்ணி வெளியூர்காரர் டான்ஸு கொண்டு வருவோம். இன்றைக்கி எங்கள் பிள்ளைங்க விருதாசம்பட்டி ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க இந்த டான்ஸில் கலந்துக்கிறாங்க. ரேடியோ அரேஞ்ச்மெண்ட் கூட எங்கள் விருதாசம்பட்டி ஜனங்க தான். எல்லாமே எங்கள் ஜனங்கள்லாம் விருதாசம்பட்டி ஊர் ஜனங்க வந்து சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறோம். தொடர்ந்து மக்கள் பேர் ஆதரவு கொடுத்தா இன்னும் இதோட சிறப்பாக செய்யலாம். உங்கள் இந்த டிவி கேர் வந்ததுக்கு எனக்கு ரொம்ப நன்றி. சிறப்பாக பண்ணுங்கள்.
மனைவி மக்கள் சேர்ந்து உன்னை வாழ்த்தும் செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். சோதிமய மனதொரு சொர்ணமணி மண்டபமம் சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவாராம்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் நன நானே நானன்னாம் தானன் நன்னாம்.
செய்தார். அன்ன பச்சி பேடைகளாம் அதிக சுகம் பாட அங்கே கூட்டமாக மயிலினங்கள் விற்பனை கொண்டாட செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். என்ன கூற பெண்ணுனக்கு என்னுடைய பெண்மாயிலே இப்பொழுதே வரேங்கண்ணே அக்கூரைய சொல்லு கண்ணே.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் தானன் நன்னாம்.
செய்தார். அன்ன பச்சி பேடைகளாம் அதிக சுகம் பாட அங்கே கூட்டமாக மயிலினங்கள் விற்பனை கொண்டாட செய்தார்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். பெண் குழந்தை இல்லாத நாள் பெரும்பாவியானேன் மன்னா பேசுறாரே வையகத்தில் பெண்ணில்லா பாவி என்று.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். பரமசிவன் பாதமதை பணிந்திடுவோம் பெண்மாயிலே கேட்டவரங்கொடுத்திடுவார் என்னுடைய பெண்மாயிலே.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் நானன் நன்னாம்.
செய்தார். சோதிமய மனதொரு சொர்ணமணி மண்டபமாம் சொர்ணமணி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவராம்.
தன்னே நன்னே நானே நன்னாம் நானன் நன்னாம் தன நானே நானன்னாம் நானன் நன்னாம்.
அந்தைய தத்தித்தோம் தகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.